நீங்க, நானு, மரம், செடி, கொடி, நாய், பேர் எல்லாமே தனித்துவம் பெற்றவை. அம்மா அப்பா உறவுல அப்பா கிட்ட இருந்து அவருடைய ஸ்பெர்மா உணர்ச்சி வசப்பட்டு மேட் ஆகும் போதும் சேரும் போதும் இங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி போகுதுங்க, அப்படியே போகுதுங்க. அந்த முட்டை கூட வந்ததெல்லாம் வாங்கன்னு கூப்பிடாதான், தனக்கு எது பொருத்தமானதுன்னு பார்த்து முட்டை நாற்பது கோடி வந்தா கூட அதுல ஒரே ஒன்று, ஒன்னே ஒன்று, ஒன்னே ஒன்று தான். அந்த ஒரு விந்தும் இந்த முட்டையும் சேர்ந்து வந்ததுதான் நீங்க. வரவேற்புகள், வாழ்த்துக்கள். இன்றைக்கு இந்த பதிவு வந்து மனித இனத்தை சார்ந்த எல்லாருக்கும் முழுமையான பொருத்தமான ஒரு அருமையான பதிவுன்றத நான் சொல்லல. இதுக்கு முன்னால இது மாதிரி பண்ணி அந்த பதிவு பார்த்தவங்க சொல்லியிருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் கவனமா கேட்டு வாழ்க்கை முறையை மாத்திக்கலாம். இப்ப இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிர்களும், எல்லா உயிரினங்களும், நீங்க, நானு, மரம், செடி, கொடி, நாய், பேர் எல்லாமே தனித்துவம் பெற்றவை. யுனிக்னஸ், எக்ஸ்க்ளூசிவ்னஸ் அப்படின்றத இந்த பதிவுல சொல்ல போற விஷயம். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க வச்சுங்களேன், உங்களை நீங்க தரக்குறவா பார்க்க மாட்டீங்க. இது வரைக்கும் நானும் ஒரு சாதாரண ஆளு, என்னமோ பிறந்துட்டேன், என்னமோ வளர்ந்துட்டேன், பொழுத போக்கிக்கிட்டு இருக்கேன், எப்படா மேல போறேன்ற வார்த்தையை பேச மாட்டேங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா தெரியாத விஷயம் இல்லை, தெரிஞ்ச விஷயமா இருக்கலாம். இத சொல்ற விஷயத்த சொல்ற முறையில நீங்களே புரிஞ்சுக்கிட்டீங்க வச்சுங்களேன், ஓஹோ நான் அவ்வளவு பெரிய ஆளா அப்படின்ற ஒரு உற்சாகமும் ஒரு உந்துதல் சக்தியும் உங்களை முன்னால கொண்டு போகுன்றது உண்மை. எப்படின்னா நீங்க எப்படி உருவானீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா குழப்பம் இருக்காது. அம்மாவும் அப்பாவும் சேர்றாங்க. அம்மா அப்பா உறவுல அப்பா கிட்ட இருந்து நாற்பது கோடி அணுக்கள் அல்லது நாற்பது கோடி விந்துக்கள் அவருடைய ஸ்பெர்மா உணர்ச்சி வசப்பட்டு மேட் ஆகும் போதும் சேரும் போதும் இங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி போகுதுங்க, அப்படியே போகுதுங்க. அது நாற்பது கோடி மக்கள் பங்கெடுத்த ஒரு மாபெரும் விளையாட்டு அரங்கத்துல எல்லாம் நீந்துதுங்க, நீந்துது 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 நீந்துது, லெப்ட் ரைட்டு முன்னால பின்னால. அதுல ஒரே ஒரு விந்து மாத்திரம், the strongest and the fastest, சீக்கிரம் போகக்கூடியதும் வலு உள்ளதும் போகுது, பறக்குது. எங்க முட்டையை போய் சேரணும்னு சொல்லி. அந்த முட்டை கூட வந்ததெல்லாம் வாங்கன்னு கூப்பிடாதான், தனக்கு எது பொருத்தமானதுன்னு பார்த்து முட்டை நாற்பது கோடி வந்தா கூட அதுல ஒரே ஒன்று, ஒன்னே ஒன்று, ஒன்னே ஒன்று தான். அந்த ஒரு விந்தும் இந்த முட்டையும் சேர்ந்து வந்ததுதான் நீங்க.
ஆச்சரியமா இருக்குல்ல? சத்தியம். இது சயின்ஸ். யூடியூப்ல போய் பார்க்கலாம் நீங்க. இப்ப நீங்க யாருன்றது நாற்பது கோடியில ஒரு ஆளு. ஓகே, அதுவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆளு. இப்ப அது மாதிரி ஒரு ஆளு இவ்வளவு பெரிய மைதானத்துல விளையாண்டு ஜெயிச்சு வெளியே வந்த உங்களை நீங்க ஏன் தரக்குறவா பாக்குறீங்க? அல்லது தரக்குறவா பாக்குறவனுக்கு ஏன் இடம் தர்றீங்க? தவறு, தவறு, தவறு. இப்ப வெளியே வந்துட்டீங்க நீங்க. நீங்க இந்த பூமியில எண்ணூறு கோடி மக்களில் ஒரே ஒரு ஆள் அப்படின்னு என்ன அர்த்தங்க? ஒவ்வொரு மனிதனும் தனித்துவம் பெற்றவன், ஒவ்வொருவனும் வித்தியாசமானவன். ஒரு ஆளு மாதிரி ஒரு ஆள் கிடையாது. ரெட்டை குழந்தை பிறந்தா கூட அம்மாவுக்கு தெரியும் எந்த குழந்தை முன்னால வந்தது பின்னால வந்தது மாத்திரம் கிடையாதுங்க. சயின்ஸ் பிரகாரம் அந்த ரெண்டு குழந்தைகளுடைய உடம்புல இருக்கிற எல்லாமே வேறுபாடு வித்தியாசமா இருக்கும். இது எதுக்குங்க? ஒரு மாமரத்துல காய்க்கிற ஆயிரக்கணக்கான மாங்காயோ மாம்பழத்திலேயோ ஒவ்வொன்றும் வித்தியாசமா இருக்குங்க. இலை இருக்கே, எல்லா இலையும் வித்தியாசமா இருக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்? வித்தியாசங்களின் ஒரு அருமையான அற்புதமான படைப்பும் உயிரும் தான் இந்த உலகம். அதுல நீங்க எண்ணூறு கோடி மக்கள்ல ஒரு ஆள் இருக்கிற ஆளு எப்படி எப்படி இருக்கணும்? ஆஹா அப்படின்னு இருக்கணும், ஓஹோ அப்படின்னு இருக்கணும். அதனால இந்த பதிவுல தனித்துவம் பெற்றவன் நீ, உன்னை யாரும் கம்பேர் பண்ணாத, நீ சுப்பீரியர். ஆ டாக்டர் படிக்கல, இன்ஜினியர் படிக்கல, அல்லது ஐடி படிக்கல, இப்ப இருக்கிற ஏஐ படிக்கல, நோ ப்ராப்ளம், ஏதோ படிச்சிருப்ப உனக்கு இந்த பூமியில கொண்டு வந்து போட்டிருக்கான தாய் ஏதோ பர்பஸ் இருக்குது. இல்லைன்னா யாரோ வந்திருப்பாங்க இல்லையா? நாற்பது கோடி வேற வந்திருக்கலாம் இல்லையா? அப்ப நீங்க வந்தீங்க. தன்னை குறைவா பாக்குறதை இன்னைக்கு விட்டுட்டு முழுமையான மனிதனா பார்த்து சாதனை புரிந்து இந்த வாழ்க்கை இந்த பூமியில அர்த்தமுள்ளதா மாத்திக்கிற கூடிய அருமையான ஆல்கெமி மந்திரவாதி நீ. ஓகே, ரெடியா? All the very best. பாருங்கள், நல்லா இருந்தா பகிருங்க, நல்லா இருந்தா என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் சுபாஷ். எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.